நேற்றைய தினம் மருதங்கேணி பொலிஸ் நிலையத்தில் சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. 3 பிள்ளைகளின் தந்தை ஒருவரும் 3 பிள்ளைகளின் தாய் ஒருவரும் ஒன்றாக இணைந்து பிள்ளைகளையும் மனைவியையும் பிள்ளைகளையும் கணவனையும் விட்டுவிட்டு முல்லைத்தீவில் சென்று வசித்து வந்த நிலையில் நேற்றைய தினம் பெண்ணின் கணவரால் கொடுக்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய இந்த விவகாரம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. அங்கே நடந்த சில சம்பவங்கள் தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். இந்த விடயம் செய்தி என்பதை கடந்து ஒரு முக்கியமான சமுதாய பிரச்சனையாக இருக்கின்றது, தொடர்ந்து கொண்டிருக்கின்றது இவ்வாறான பிரச்சனைகள். அதற்காகத்தான் இதனை வெளியிடுகின்றோம். வெற்றிலைக்கேணி பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர், 3 பிள்ளைகளின் தாய். அந்த பெண் அந்த 3 பிள்ளைகளின் மூன்றாவது பிள்ளைக்கு இன்றைய தினம் பிறந்த நாள், 4வது பிறந்த தினம். இவ்வாறு இருக்கின்ற பொழுது 3 பிள்ளைகளின் தந்தையான உடுத்துறை பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவருடன் இந்த பெண்ணுக்கு காதல் ஏற்பட்டிருக்கின்றது. அதேவேளை அந்த நபர், அதாவது உடுத்துறை பகுதியைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தந்தையான குறித்த நபர் மனைவியுடன் கருத்து முரண்பாடு காரணமாக விவாகரத்து கோரியிருந்த நிலையில் அது தொடர்பான வழக்கும் நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் 3 பிள்ளைகளின் தந்தையும் 3 பிள்ளைகளின் தாயும் காதலித்த நிலையில் அவர்கள் இருவரும் ஒன்றாக முல்லைத்தீவில் சென்று வசித்து வந்திருக்கின்றார்கள். கடந்த 4ஆம் தேதி இவர்கள் இவ்வாறு இங்கிருந்து முல்லைத்தீவுக்கு சென்றிருக்கின்றார்கள். அதன் தொடர்ச்சியாக குறித்த 3 பிள்ளைகளின் தாயான பெண்ணின் கணவர் மருதங்கேணி போலீஸ் நிலையத்திலே ஒரு முறைப்பாடு ஒன்றினை பதிவு செய்திருக்கின்றார், இவ்வாறு மனைவியை காணவில்லை என்று. அதன் தொடர்ச்சியாக 3 பிள்ளைகளின் தந்தையான நபருடன் அந்த பெண் முல்லைத்தீவில் இருந்த நிலையில் அந்த நபரின் உறவினர்கள் அவர்களை அங்கிருந்து அழைத்துக் கொண்டு மருதங்கேணி போலீஸ் நிலையத்திற்கு நேற்றைய தினம் சென்றிருக்கின்றார்கள். நேற்றைய தினம் இரவு வேளையில் அவர்கள் இவ்வாறு முல்லைத்தீவில் இருந்து மருதங்கேணி போலீஸ் நிலையத்துக்கு வந்திருக்கிறார்கள். அந்த பெண்ணின் கணவர் கொடுத்த முறைப்பாட்டிற்கு அமைய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் அந்த பெண் எனக்கு குடும்பத்துடன் செல்வதற்கு விருப்பமில்லை, எனது கணவர் கொடுமைப்படுத்துகின்றார், நான் இந்த நபருடன் தான் செல்வேன் என்று அவர் கூறியிருக்கிறார். அதாவது 3 பிள்ளைகளின் தந்தையான உடுத்துறை பகுதியைச் சேர்ந்த அந்த நபருடன் தான் நான் செல்வேன், அது எனது விருப்பம் என்று அவர் கடிதம் ஒன்றினையும் எழுதி கொடுத்திருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் அந்த பெண்ணின் மூன்றாவது பிள்ளை, அதாவது இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடுகின்ற அந்த 4 வயதுடைய பிள்ளை அம்மா என்று ஓடிய போது பொலிஸ் நிலையத்தில் வைத்து காலால் எட்டி உதைந்திருக்கின்றார் அந்த பெண் என அந்த சம்பவத்தை பார்த்தவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகையால் 18 வயதுக்கு மேற்பட்ட விரும்பிய ஒருவர் விரும்பியவருடன் போகின்றார் என்பது சட்டத்தில் அது எவ்வாறு பார்க்கப்படுகின்றது என்பதனை தாண்டி ஒரு சமூகம் என்கின்ற அடிப்படையில் அந்த விடயத்தை நோக்க வேண்டிய கட்டாயத்திலே இருக்கின்றோம். இவ்வாறான சம்பவங்கள் பல இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. சில சம்பவங்கள் கொலையில் முடிகின்றது. இதனால் இந்த சமூகத்தில் பெரும் பாதிப்பு ஏற்படுகின்றது. அந்த பாதிப்பு எவ்வாறு ஏற்படுகின்றது என்கின்ற கேள்வியை நீங்கள் எழுப்பலாம். உண்மையிலே இன்று தாய் அல்லது தந்தை இல்லாத பிள்ளைகள் தவறான வழிக்கு போவது அதிக அளவில் இருக்கின்றது. அதாவது மற்ற பிள்ளைகள் எல்லாம் தவறான வழிக்கு போகவில்லையா என்று கேட்டால் போகின்றனர். ஆனால் ஒப்பிடுகின்ற விகிதத்தின் அடிப்படையில் இவர்கள் அதிக அளவானவர்களின் வாழ்க்கை தவறான வழியில் போகக்கூடிய வகையிலே அமைகின்றது, சீரழிந்து போகின்றது.
அவர்களை வழிகாட்டுவதற்கு யாரும் இல்லாத ஒரு சூழல் இருக்கின்றது. குடும்ப பிரச்சனைகளால் தாய் தந்தை இவ்வாறு பிரிந்து அல்லது வேறொருவருடன் சென்று அல்லது வேறொருவருடன் தொடர்பை ஏற்படுத்துவதால் பிள்ளைகளை இவர்கள் கவனிக்காமல் விடுகின்றார்கள். அதனால் பிள்ளைகள் பாதிக்கப்படுகின்றார்கள் என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மையாக இருக்கின்றது. அவற்றை தாண்டி உங்களுக்காக பிறந்ததற்காக இந்த பிள்ளைகள் என்ன பாவத்தை செய்தார்கள் என்கின்ற கேள்வி இருக்கின்றது. அந்த பிள்ளைகள் 18 வயதை தாண்டி இருந்தால் அவர்கள் அவர்களுக்குரிய வழியை பார்த்துக் கொள்வார்கள். ஆனால் சிறுவர்கள் 4 வயது பிள்ளை இருக்கின்றது அந்த பெண்ணுக்கு. அப்படி இருக்கின்ற பொழுது இவ்வாறு விட்டுவிட்டு செல்வதால் பிள்ளையின் மனநிலை எவ்வாறு இருக்கும் என்று யோசித்து பார்த்தீர்களா? அந்த பெண்ணின் கணவர் தனக்கு மனைவி வேண்டும் என்று கேட்கின்றார். அதாவது எனக்கு மனைவி வேண்டும் என்று கேட்கவில்லை, எனது பிள்ளைகளுக்கு தாய் வேண்டும் என்பதற்காகவே நான் மனைவி என்னுடன் வர வேண்டும் என்று கேட்கின்றேன். எனக்கும் தாய் தந்தை இல்லை, அதன் வழி எப்படி என்று தெரியும். ஆகவே எனது பிள்ளைகளுக்கு தாய் இல்லாமல் போகக்கூடாது என்கின்ற கருத்தினை இவ்வாறு உடுத்துறை பகுதியைச் சேர்ந்த நபருடன் சென்ற அந்த பெண்ணின் கணவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த விவகாரம் என்பது நேற்றைய தினம் மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த சம்பவம் நடந்ததற்கு பிற்பாடு அவர்களை அழைத்துச் செல்வதற்காக போலீஸ் நிலையத்தில் வெளியிலே இரண்டு தரப்பின் உறவினர்களும் இருந்திருக்கின்றார்கள். போலீசார் போலீஸ் நிலையத்தில் அவர்களை பாதுகாப்பாக வைத்திருந்து சில மணி நேரங்களுக்கு பின்னரே அவர்களை பத்திரமாக அனுப்பி வைத்ததாகவும் உறவினர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே இந்த சமூகம் என்பது ஒரு ஒழுங்கில் கட்டமைக்கப்பட்டது. சட்டம் என்பதை தாண்டி, சுய விருப்பம் என்பதை தாண்டி இந்த பிள்ளைகளின் எதிர்காலம் தொடர்பாகவும் குடும்பங்கள் தொடர்பாகவும் நாங்கள் நோக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். இன்று ஒரு குடும்பம் சீரழியும், நாளை 5 குடும்பம் சீரழிந்த போது ஒரு கிராமமே சீரழிந்ததாக வரும். அதற்கு பிறகாக 10 குடும்பம் சீரழிந்த பின்னர் ஒரு பிரதேசமே சீரழிந்ததாக வரும். ஆகவே ஒட்டுமொத்தத்தில் தமிழர் பகுதியே சீரழிந்து போகின்ற நிலைக்கு தள்ளப்படும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆகையால் பெற்றோர்கள் இது தொடர்பாக சிந்தியுங்கள். உங்களது வயது, பக்குவம், உங்களின் பிள்ளைகள் எதிர்காலம் என்பது தொடர்பாக நீங்கள் யோசியுங்கள். இதனை நாங்கள் கட்டாயப்படுத்தி சொல்லவும் முடியாது, உங்கள் தொடர்பாக நடவடிக்கை எடுக்கவும் முடியாது. காரணம், சட்டம் என்கின்ற ஒன்று சொல்லுகின்ற விடயம் வேறொன்றாக இருக்கின்றது. ஆனால் இந்த சமுதாயம் தொடர்பாக நீங்கள் சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றீர்கள். அது தொடர்பாக உணர்ந்து செயற்படுங்கள். மீண்டும் ஒரு காணொளி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.